ஆதிக்க சமுதாயம் இல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து ஆசிரியரை போட்டு நான் சரி பண்றேன் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய கருத்து யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல வைக்கணும். ஏழு ஆரம்பிச்சு ஜெட் வரைக்கும் அப்படியே அவங்க உட்கார்ந்துட்டு வரணும். இது உலகத்துல எங்கேயுமே இதை பண்ண மாட்டாங்க. ஏழு ஆரம்பிச்சு ஜெட் வரைக்கும். உதாரணத்துக்கு என் பேர் அண்ணாமலை ஏ, நான் 180 சென்டிமீட்டர் இருக்கேன். என்னை கொண்டே முதல் பெஞ்சில் உட்கார வச்சா கடைசி பெஞ்சில் உட்கார எப்படி தெரியும்? இத்தனை காலமா என்னை கடைசி பெஞ்சில் தான் உட்கார வச்சிருக்கிறாங்க. காரணம் நான் ஹைட்டா இருக்கேன். அப்படி கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தா தான் முன்னாடி இருக்கவங்களுக்கு தெரியும். இவ்வளவு பிராக்டிக்கல் ப்ராப்ளம் இதுல வரும். ஆல்பபேட்டுக்கும் காஸ்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? காஸ்ட் வைஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்றாங்க, அதை தடுப்பதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. ஆசிரியர்களுக்கு கண்டிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுக்கணும், இன்ஸ்பெக்ஷன் கரெக்டா பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா தப்பு பண்ணா சஸ்பெண்ட் பண்ணுங்க, பிடிஏ மீட்டிங்கை ரெகுலரா நடத்துங்க, மாசத்துக்கு ஒரு முறை நடத்தவில்லை என்றால் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுங்க. இதெல்லாம் ஒரு சிஸ்டமோ தவிர ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல உட்கார்ந்தா காஸ்ட் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு விஷயத்தை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய முயற்சியும் கூட நிச்சயமாக அது பலிக்காது. அதையும் நாங்க ஏற்கப் போவது கிடையாது.